சின்ன குழந்தைகள் தான் வந்து மனசு குதூகலமாக சந்தோஷமாக எவ்வளோ ஃப்ரீயாக இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். அந்த குழந்தைகள் சிரித்தா கள்ளங்கபடம் இல்லாமல் சிரிப்பாங்க அப்படின்னு. இப்போ பாருங்கள், நாங்கள் எல்லாருமே எங்கள் வயசு என்ன ஏது அப்படிங்கிறதையும் வீட்டில் என்ன நடக்குது அப்படிங்கிறதையெல்லாம் இந்த மூணு நாளாக மறந்துட்டோம்.
ஹாய்.
அந்த அளவுக்கு இந்த மூணு நாள் வாக்கிங் ஃப்ரெண்ட்ஸ் கூட நாங்கள் டூர் வந்தது ரொம்ப ஜாலியாக இருந்தது.
புஷ்பா
இன்றைக்கி மூணாவது நாள் டூரில் வந்து ஒரு ஆறு ஏழு கோவில் நாங்கள் பார்த்தோம்.
ஹாய்.
அந்த கோவில் எல்லாமே இப்போ நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம்.
வெறும் ஸ்மைல் தான், ஒண்ணுமே கிடைக்காது. தூங்குறாங்க இருக்கு.
இன்னொருக்கா போடு. புஷ்பா நான் ஃப்ளவர் நினைச்சியாடா, ஃபயர்டா.
சொல்லுங்க.
புஷ்பா ஃப்ளவர் நினைச்சியாடா, ஃபயர்டா.
சூப்பர். பாட்டு பாடுங்க, பாடுங்க, பாடுங்க.
நீ வா ராஜா. நல்லா இருக்கா? எல்லாம் வாழ பாத்தீங்களா? எனக்கு பிடிச்சது
வெக்கம் வெக்கமா? Hi hi hi.
Life long மறக்க முடியாத அளவுக்கு இந்த டூர் வந்து எங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. இன்றைக்கி வந்து மூணாவது நாள் இன்றைக்கோட இந்த டூர் முடிய போகுது அப்படின்னு ஒரு நினைப்பே வந்துருச்சு. அந்த மாதிரி வந்து ஒரு ஃபீலிங் ஆகிற அளவுக்கு அவ்வளோ சந்தோஷமாக ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறப்ப ரொம்பவுமே பெருமையாக இருக்குது. இந்த நிகழ்ச்சி எல்லாமே நடந்தது, இந்த மூணு நாள் வந்து நாங்கள் ட்ராவலிங் பண்ணினது எல்லாமே டைம் போனதே தெரியலைங்க. காரைக்குடி லாட்ஜெல்லாம் வந்து அவ்வளோ நல்லா நீட்டாக எங்களுக்காக ரெடி பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஞாயிற்றுக்கிழமை நைட்டு வந்து காரைக்குடியில் தான் தங்கினோம். அந்த லாட்ஜ் வந்து நல்லா லக்ஸரியாக நல்லா இருந்துச்சு. இப்போ நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து குன்றக்குடி கோவிலுக்கு போனோம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த முருகன் கோவில் குன்றக்குடி அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். அது கொஞ்சமாக ஸ்டெப் ஏறி போகணும், ஒரு நூற்றி ஐம்பது படி அப்படின்னு சொன்னாங்க. சின்ன சின்ன படியாக தான் இருந்தது. அதனால் வந்துட்டு சீக்கிரமாகவே நாங்கள் ஏறி போய் இதை சுவாமியை வந்து தரிசனம் பண்ணினோம். நல்ல தரிசனம் கிடச்சது. முருகனுடைய விபூதி அலங்காரம் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு.
இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பிள்ளையார்பட்டி போனோம். பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர், கேட்குறதையெல்லாம் கற்பக விருட்சம் மாதிரி அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய கற்பக விநாயகர் பிள்ளையார்பட்டியில் நம்மளுக்காகவே வந்து நம்ம என்ன கேட்டாலும் வாரி வழங்குறதுக்கு தயாராக இருக்கிற மாதிரி இருந்தார். அங்கேயும் வந்து நல்ல தரிசனம் எங்களுக்கு கிடச்சிது.
பூமாலை கேக்குறாங்க,
நல்ல பெரிய குளம். அந்த குளத்துக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா அப்படியே கோபுரம், அதில் வந்து கற்பக விநாயகர் இருக்கார். ரொம்ப அற்புதமாக இருக்குது பார்க்குறதுக்கே. பாருங்கள் குளம் எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படிங்கிறது.
நல்லோம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை ஓம் போகா துயரம் போம் நல்ல குணமதிகமா மறுமை கோபுரத்தில்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த கோவில் வந்து காரைக்குடியிலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய வைரவப்பட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய வைரவன் கோவில். வைரவர் வந்து இங்கே மூலஸ்தானத்தில் காட்சி தர்றார். சிவபெருமானுடைய ஒரு அம்சமாக கருதக்கூடியவர் பைரவர். அவர் வந்து இந்த கோவிலில் காட்சி தந்து நிறைய முன்னேற்றங்களையும் நடக்கக்கூடிய செயல்கள் எல்லாமே நல்லது நடக்கிறதுக்கும் அருள் புரிகிறார். இந்த தீர்த்தம் வந்து இங்கே இருக்கக்கூடிய குளம் வந்து வைரவ தீர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பசுமாடுகள் இந்த கோவிலில் நம்ம உள்ளே போனோம் அப்படின்னாலே முன்னாலேயே நிறைய பசுமாடுகள் இருக்குது. சின்ன சின்ன சன்னிதானங்கள் நிறைய இருக்குது. சிவபெருமானுக்கு எப்படி நம்ம வந்து முக்கியமான ஸ்தானத்தை கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு பைரவர் வந்து சிவாலயங்கள் எல்லாமே பைரவரும் இருப்பார். அந்த அளவுக்கு பிரசித்தி பெற்ற பைரவருக்கு இங்கே கோவில் அமைக்கப்பட்டிருக்கு. சின்ன சின்ன சன்னிதானங்களில் முருகர், விநாயகர் இந்த மாதிரி எல்லா சாமிகளுமே இருக்காங்க. நல்ல பெரிய கோவிலாக இருக்குது. நல்ல சிற்ப வேலைப்பாடுகள் நிறைஞ்ச கோவிலாகவும் இது இருக்குது. திருக்கோஷ்டியூர் போயிருந்தோம். திருக்கோஷ்டியூரில் சிவபெருமான் காட்சி தர்றார். மும்மூர்த்திகள் காட்சி தரக்கூடிய இந்த கோவிலில் சிவபெருமான் நம்மளுக்கு காட்சி தர்றார். அவங்க கூடவே பிரம்மாவும் விஷ்ணுவும் சூக்ஷ்ம ஸ்வரூபத்தில் காட்சி தர்றாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த கோவில் வந்து பட்டமங்கலம் தட்சிணாமூர்த்தி கோவில். ஆயிரம் விழுதுகள் கொண்ட ஆலமரம் வந்து இந்த கோவிலினுடைய சிறப்பம்சம். இங்கே தட்சிணாமூர்த்தியை வந்து நம்ம வழிபாடு செய்கிறப்ப நம்மளுக்கு எந்த கஷ்டங்கள் இருந்தாலும் உடனே அது தீர்ந்து போயிடும் அப்படின்னும் நம்பப்படுது. திருமழிசை அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நேமம் அப்படிங்கிற சிவபெருமான் கோவில் தான் இப்போ நம்ம பார்க்குறோம். இந்த கோவில் வந்து எண்பது வருஷமாக எந்த வழிபாடும் இல்லாமல் முழுவதுமே மண்ணால் மூடப்பட்டு இருந்திருக்கு. அதுக்கப்புறமா தான் இந்த கோவில் திருப்பணிகள் எல்லாம் முடிவடைஞ்சு இந்த கோவில் வந்து வழிபாட்டு தலமாக அமைஞ்சிருக்கு. இங்கே ஆவுண்டீஸ்வரர் அப்படிங்கிற பெயரோட சிவபெருமான் இருக்கார். ஒரு பசுமாடு வந்து தினமுமே பால் சுரந்துக்கிட்டே இருந்திருக்கு. அந்த மாட்டினுடைய உரிமையாளர் ஒரு தடவை பார்க்குறப்ப இந்த ஸ்தலத்தில் வந்து பால் சுரந்துக்கிட்டே இருக்குது இந்த லிங்கத்து மேலே அப்படின்னு பார்த்துட்டு அந்த பசுமாட்டை வந்து அடிச்சிருக்கார்.
அப்போ சிவபெருமான் வந்து அந்த பசுமாட்டை காப்பாற்றிருக்கார். அதனால் அவருக்கு வந்து ஆவுண்டேஸ்வரர் அப்படிங்கிற பெயர் இருக்குது. அமிர்த அம்பிகை அப்படிங்கிறது இங்கே இருக்கக்கூடிய அம்பாளினுடைய பெயர். தேவர்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய அம்பாளுக்கு அமிர்தத்தை பொழிஞ்சதுனால அமிர்தாம்பிகை அப்படிங்கிற பெயரும் இங்கே இருக்கக்கூடிய அம்பாளுக்கு இருக்குது. ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகலை, குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிங்கிறவங்க எல்லாருமே இந்த கோவிலில் வந்து வழிபாடு செய்கிறப்ப அவங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. நவராத்திரி சமயங்களில் வளையலெல்லாம் வாங்கி வச்சு இந்த கோவிலில் கும்பிட்டா கண்டிப்பாக அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது.
என் சேனல் மறக்காமல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அடுத்தது இப்போ நம்ம பார்க்குற கோவில் வந்து திருமயம் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானுடைய மூலஸ்தானம் இருக்குது. இந்த கோவிலினுடைய ஒரே ஒரு செவர் தாண்டி இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து பெருமாள் கோவில் இருக்குது, பெருமாள் சன்னிதானம் இருக்குது. இந்த கோவிலினுடைய சிறப்பே அதுதான். நாங்கள் கரெக்டாக ஒரு விசேஷமான நாளில் தான் இங்கே வந்தோம். ஆஞ்சநேயர் ஜெயந்தி, ஹனுமன் ஜெயந்தி திங்கட்கிழமை. அந்த நாளில் வந்து இங்கே பெருமாள் சன்னதியில் ஆஞ்சநேயருக்கு தனி சன்னிதானம் இருந்தது. அதை வந்து பார்த்து வழிபட்டோம். சிவபெருமான் மூலஸ்தானமாக இருக்கக்கூடிய இந்த திருமயம் கோவிலில் ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா சித்திரகுப்தர் இருப்பார். இடதுபுறம் வந்து சித்திரகுப்தனும் வலதுபுறத்தில் வந்து யமதர்மராஜனும் இருக்காங்க. நம்மளுடைய கணக்கு எழுதக்கூடிய அந்த சித்திரகுப்தனும் யமதர்மராஜனும் இருக்கக்கூடிய இந்த கோவில் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான கோவில். அதே மாதிரி இந்த கோவிலில் அடுத்தது அந்த செவுரு தான் இடையில இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா பெருமாள் கோவில்னு சொல்லியிருந்தேன். அந்த பெருமாள் கோவில் வந்து நூற்றி எட்டு வைஷ்ணவ திவ்ய ஸ்தலங்களில் நாற்பத்தி மூணாவது இடத்துல இருக்கக்கூடிய திவ்யஸ்தலம். குடைவரை கோவிலில் வந்து முதல் குடைவரை கோவில் அப்படிங்கிறது வந்து திருமயத்தில் இருக்கக்கூடிய இந்த பெருமாள் கோவில் தான். அனந்த சயனத்தில் வந்து பள்ளி கொண்டவராக இங்கே பெருமாள் காட்சி தர்றார். இந்த கோவில் திருமயம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பெருமாள் கோவிலுக்கு அவ்வளோ சீக்கிரம் யாராலையும் வர முடியாது. நீங்கள் இன்றைக்கி வரணும் அப்படின்னு இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோவிலினுடைய ஐயர் சொன்னார். பள்ளி கொண்ட பெருமாளாக இங்கே அனந்த சயனத்தில் நாராயணர் இருக்கார். பூதேவி அவருடைய கால்களை பிடிச்சிட்டு இருக்காங்க. சுற்றி வர பார்த்திங்கன்னா ரிஷிகளும் தேவர்களும் இருக்காங்க. இந்த மாதிரி நம்ம ஸ்ரீரங்கத்தில் தான் ஒரு காட்சியை பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ அற்புதமாக இருந்தது. ஒரு பத்து நிமிஷம் நின்று நாங்கள் அந்த சுவாமியை வந்து தரிசனம் பண்ணிக்கிட்டே இருந்தோம். அந்த இடத்த விட்டு எங்களால் போகவே முடியல. அவ்வளோ பெரிய அனந்த சயனத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகொண்ட பெருமாளை பார்க்குறப்ப உடம்பே அப்படியே வந்து பூரிச்சு போயிருச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு சந்தர்ப்பம் வர்றப்ப இந்த திருமயம் கோவிலுக்கு கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு வாங்க.
மலையை குடஞ்சு முதல் குடைவரை கோவில் இந்த கோவில் தான் அப்படிங்கிற பெருமையோடு இல்லாமல் இந்த கோவில் வந்து சத்தியமூர்த்தி பெருமாளாக இங்கே பெருமாள் அனந்த சயனத்தில் காட்சி தரார் அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது கேள்விப்பட்டப்ப. ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் அப்படின்னு சொல்கிறத விட மூணு மாங்காய் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி எங்களுக்கு எல்லா பக்கமுமே ஒவ்வொரு விசேஷ நாட்களாக அமைஞ்சிருந்துச்சு. அம்மா சனிக்கிழமை சனி பிரதோஷம், அதுக்கப்புறமா ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை, திங்கட்கிழமை ஹனுமன் ஜெயந்தி, இந்த மாதிரி மூணு நாட்களுமே விசேஷமான நாட்களாக அமைஞ்சிருந்தது. எல்லா பக்கமுமே லீவில் கூட்டமாக இருந்தால் கூட நாங்கள் வந்து நல்லபடியாக சாமி தரிசனம் பண்ணினோம். வந்து ஏழு கோவில்கள், செட்டிநாடு பேலஸ், அந்த ஆத்தங்குடி பேலஸ் சேர்த்து மொத்தம் வந்து எட்டு இடங்கள் நாங்கள் பார்த்து சந்தோஷப்பட்டோம். அதாவது மூணு நாட்களில் பதினாறு இடங்கள் நாங்கள் பார்த்தோம், எல்லா கோவில்களும் சேர்த்து. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நாங்கள் ஃபஸ்ட் நாள் போன டூர் வீடியோ எல்லாமே என்னுடைய சேனலில் இருக்குது. அந்த லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பாருங்கள். இதே மாதிரி உங்களுக்கு உபயோகமான தகவல்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.